அம்மானை பருவம். கரைக்கும் கடாமிருகவுள் குடம் உடைந்து ஊற்றும் களிறு பெருவயிறு தூர்ப்பக்கவளம் திரட்டி கொடுப்பதெனவும் குழந்தொர் கலை மதிக்கலச அமுதுக்கு இறைக்கும் பெருந்தேவர் புன்கண் துடைத்திட எடுத்த முத கலசம் வெவ்வேறு ஈந்திடுவதெனவும் முழுமுத்திட்டு இழைத்திட்ட எரிபந்தின் நிறை என்னவும் விரைக்கும் தளிர்க்கை கொழுந்தாமரை துஞ்சி மீதெழுந்து ஆர்த்த பிள்ளை வெள்ளோதி மத்திரள்ளிதெனவும் கரும்பாரை மீமிசை செஞ்சாந்து வைத்து அரைக்கும் திரைக்கை வெள்ளருவி வைகை துறைவி அம்மானை அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானையாடி அம்மானையாடியருளே.
மதநீர் நிரம்பி கன்னம் இருபக்க வாட்டில் பருத்து காணும் யானைக்கு கொடுக்கும் சோற்று கவளம் போல பாற்கடலில் கடைந்து எடுத்த அமுதத்தை இரண்டாக பிளந்து உருட்டிய உருண்டை போல முழுமையாக முத்துக்களை நிரப்பி செய்த பந்து. இதனை தளிர்கரங்களால் தாமரை கொடி வில்லை ஏந்தி நிற்பது போல பந்தை எரியும் கூட்டம். இவை கரும்பாறைகளுக்கு இடையே மணமிக்க மலர்கள் பரவி கிடக்க அதனை அடித்து கொண்டு வரும் நதி அலை போல நெளிந்து வளையும் மெல்லிய கரங்களை உடையவளே பந்தெனும் அம்மானை ஆடுக. சிவனது திருமேனியில் பாதியை பெற்ற பெண்ணே அம்மானை ஆடி அருளுக. அன்னை மீனாட்சியே அம்மானை ஆடுகவே.
Manikkavasaka திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.
திங்கள் கொழுந்தை கொழுந்து படுபடற்சடை செருகு திருமணவாளன் மேல் செழுமணப்பந்தரில் எடுத்தெறியும் அமுதவெண் திரளையில் புரளும் மறுகால் பைங்கண் கரும்பென விசும்பில் படர்ந்தெழும் பனிமதி மிசைந்தாவிடும் பருவ மடமாமென என் நம்மனை நின்னம்மனை படை விழிக்கயல் பாய்ந்தெழு வெங்கண் கடுங்கொலைய வேழக்குழாமிதென மேகக்குழாத்தை முட்டி விளையாடு மழகளிறு கடைவாய் குதட்ட முகை விண்ட அம்பைந்து கோத்த அங்கண் கரும்பேந்தும் அபிடேகவல்லி திருவம்மானையாடியருளே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண்ணம்மானை அம்மானையாடியருளே. அம்மானையாடியருளே.
நீண்ட சடைமுடியில் நிலவை பிறையாக சூடியிருக்கும் சிவனது அத்திருமுடியில் உள்ள மணமிக்க மலர்களில் தேன் உண்ணவரும் வண்டுகள் உருளுவது போல உமை அம்மையுடன் இறைவன் திருமணக் கோலத்தில் அமர்ந்திருக்கும் போது எரியப்படும் வெண்ணெய் உருண்டை போல இருக்கும் வெண்ணிலவு முகத்துடன் தாவும் மான் போன்ற என் அம்மையே, கயல் மீன்களை தோற்கடிக்கும் அழகிய திருவிழிகளை உடையவளே, பெரும் யானையாக எண்ணி முகில் கூட்டத்தை முட்டி நிற்கும் சிறு குட்டி யானைகள் நிற்க ஐந்து மலர்கணைகளுடன் காட்சி தரும் அபிஷேக வள்ளியே, அம்மானை ஆடுக. சிவனது திருமேனியில் ஒரு பாகத்தை பெற்ற பெண்ணே, அம்மானை ஆடி அருளுக. அன்னை மீனாட்சியே, அம்மானை ஆடுகவே.
கள்ளூரு கஞ்சக்கரத்தூரு சேயொளி கலப்பச் சிவப்பூரியும் கருணை பெருக்கூற அமுதூறு பார்வை கடை கண் கருப்பூரியும் நல்லூரு மறுவூரகற்று முகமதியில் வெண்ணகையூறு நிலவூரியும் நற்றுரள அம்மனையொர் சிற்குணத்தின மூன்று நற்குணம் கதுவல் காட்ட உள்ளூர் களிதுளும்ப குரவரிரூவீரும் உற்றிடுதுவாத சாந்தத்து ஒரு பெருவெளிக்கே விழித்துறங்கும் தொண்டர் உழுவல் அன்பென்பு உருகனெக்கு அள்ளூர உள்ளே கசிந்தூறு பைந்தேரல் அம்மானையாடியருளே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண்ணம்மானை அம்மானை ஆடியருளே.
தாமரை போன்ற சிவந்த திருக்கரங்களும் அரிய சுரக்கும் கரிய கடை கண்களும் களங்கமில்லா வெண்மதி போல திகழும் திருமுகம் கொண்டவளே, மனிதர்களின் சாத்வீகம், தாமசம், ராட்சசம் எனும் மூன்று குணங்களையும் பிரித்து 12 அங்குல உச்சியில் சிவனாருடன் அமர்ந்து மனமுருக வேண்டும் உன் அடியார்களுக்கு அருள் தந்து அம்மானை ஆடுக. சிவனது திருமேனியில் பாதியை பெற்ற பெண்ணே அம்மானை ஆடி அருள் செய்க. அன்னை மீனாட்சியே அம்மானை ஆடுகவே.
குலைப்பட்ட காந்தள் தளிர்க்கையில் செம்மணி குயின்ற அம்மனை நித்திலம் கோத்த அம்மனை முன் செலப்பின் செலும் தன்மை கோகனக மனையாட்டிப்பால் கலைப்பட்ட வெண்சுடற்கடவுள் தோய்ந்தேக அது கண்டு கொண்டே புழுங்கும் காய்கதிர்கடவுளும் பின்தொடர்வது எய்ப்பக்கரங்கருவி தூங்க ஓங்கும் மலைப்பட்ட ஆரமும் வைரமும் பிறவுமாயா மாமணித்திரளை வாரி மரிதிரை கையால் எடுத்தெறிய நார்கோட்டு மதகளிறு பிளிரியோடும் அலைப்பட்ட வைகை துறை சிறை அனப்பேடை அம்மானையாடி ஆடியருளே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே. அம்மானை ஆடியருளே.
மாணிக்கத்தில் முத்து கோர்த்தது போல இருக்கும் பந்தினை செங்காந்தள் மலர் போல சிவந்த கரங்களில் பிடிக்க செல்லும் அம்மையை வெண்ணிலவு கடந்து செல்வதைக் கண்டு மனம் வெம்பி சிவனார் செல்வது நிலவை தொடர்ந்து செல்லும் சூரியனைப் போல பல முத்துமணிகளை வாரிக் கொட்டும் அருவிகளும் இந்திரனின் ஐராவத யானையின் ஒளிபோல ஓடி வரும் வைகை நதிக்கரையில் வெண்மையான அன்னம் போல காட்சி தரும் அம்மையே அம்மானை ஆடுக. சிவனது திருமேனிகள் பாதியை பெற்ற பெண்ணே அம்மானை ஆடி அருளுக. அன்னை மீனாட்சியே அம்மானை ஆடுக.
தமரான நின் துணை சேடியரில் ஒரு சிலர் தடக்கையில் எடுத்தாடும் நின் தரள அம்மனை பிடித்து எதிர் வீசி வீசி இடசாரி வலசாரி திரிய திமிராமுன் அம்மனை ஓராயிரம் எடுத்தெறிய நிறை நிறைய வாய் ககனமேல் நிற்கின்றதம்மை நீ பெற்ற அகிலாண்டமும் நிறைத்து வைத்தது கடுப்பை மிராவரிச்சுரும்பு ஆர்த்தெழ பொழிலூடு எழுந்த பைந்தாது உலகெலாம் இருள் செய்ய செய்து நின் சேனா பராகமெனும் ஏக்கம் அழகா புரிக்கும் அமராபதிக்கும் செய் மதுராபுரித்தலைவி அம்மானையாடியருளே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே.
அம்மானையாடி அருளே.
உன் தோழியரை நோக்கி முத்துக்களாலான அம்மானையை நீ எறியும் போது அவை அங்கும் இங்கும் அலைந்து பெண் வரிசையாக நிற்கும்போது நீ ஆளும் அண்டத்தில் உள்ள உலக உருண்டைகள் போல காட்சி தருகிறது. இந்திரனின் அமராவதியை விட, குபேரனின் அழகாபுரியை விட உயர்ந்த மதுரையை ஆளும் அரசியே அம்மானை ஆடுக. சிவனது திருமேனிகள் பாதியை பெற்ற பெண்ணே அம்மானை ஆடி அருள் செய்க. அன்னை மீனாட்சியே அம்மானை ஆடுகவே.
உயிராயிருக்கின்ற செடியரின் மலர் மீது உதித்தவள் எதிர்த்து நின்னொடு ஒட்டி எட்டிப் பிடித்திட்ட அம்மனை தேடியோடி ஆடித்திரிய நீ பெயராதிருந்து விளையாடுவது கண்டெந்தை பிறைமுடி துளக்க முடிமேல் பெருகு சுரகங்கை நுரை பொங்கல் அம்மானை அப்பெண் கொடியும் மாடல் மான வெயராமனம் புழுங்கிடும் அமரர் தச்சனும் வியப்பச் செய்யும் தவளமாமேடையும் தன் தரள மாடமும் தென்னீலா வீச திசை களிரெலாமயிராவதத்தினை நிகர்க்கும் மதுரை தலைவி அம்மானையாடியருளேயே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானையாடியருளே. அம்மானையாடியருளே.
உன்னுடன் விளையாடும் தோழிகள் நீ எறிந்த முத்தாலான பந்து காணாமல் தேடும்போது அதை நீ புன்னகை செய்த வண்ணம் பார்த்து கொண்டிருக்கும் அம்மையே, சிவபெருமானின் திருமுடியிலிருந்து ஓடிவரும் ஆகாய கங்கை அலைகள் வெண்ணுரையாக திரண்டு வர அவை நீ ஆடும் அம்மானை போல தோன்றுகிறது. தேவலோகத்தை வடிவமைத்த அமரதச்சன் வியக்கும்படி கோபுரங்கள் மேடைகள் உள்ள முற்றங்கள் உள்ள மாடங்களில் இந்திரனின் ஐராவத வெள்ளை யானை எட்டு திக்கும் நிற்பது போல நிலவின் வெண்மை போல வெள்ளை பளிங்கு யானைகள் நிற்கும் மாளிகைகள் உள்ள மதுரை மாநகரின் தலைவியே அம்மானை ஆடு. சிவனது திருமேனியில் ஒரு பாகத்தை பெற்ற பெண்ணே அம்மானை ஆடி அருளுக. அன்னை மீனாட்சியே அம்மானை ஆடுகவே.
முத்தம் அழுத்திய அம்மானை கைமலர் முளரி மணம் கமழ மொய்குழல் வண்டு நின்மை விழி வண்டின் முயங்கி வண்டின் முயங்கி மயங்கியிட கொத்து மணித்திரளில் செய்யும் அம்மனை குயிலின் மிடற்றியனின் குழலின் இசைக்கு உருகி பனிதூங்கு குரந்துளி சிந்தியிட வித்துருமத்தில் இழைத்தவும் நின் கைவிரல் பவழத்தளிரின் விளை தரும் ஒள்ளொளி திருடப்போவது மீள்வதுமாய்த் திரிய அத்தன் மனத்தெழிய உயிரோவியம் ஆடுக அம்மானையே. அழகு தழைந்த கல்யாண சவுந்தரி கல்யாண சவுந்தரியாடுக அம்மானையே.
மணமிக்க மலர்களில் தேனை உண்ணும் வண்டுகள் உனது கரிய கண்களைக் கண்டு தன் இன வண்டுகள் என புரள மாணிக்கம் நிறைந்த அம்மானை பந்தில் உள்ள முத்துக்கள் உன் குயில் போன்ற குரல் ஒலி கேட்டு உதிர அதில் உள்ள பவளத்தில் உன் மெல்லிய விரல்கள் பட்டு ஒளி தெரிவதும் மறைவதுமாக இருக்க சிவனது இடது பாகத்தில் குடிகொண்ட உயிர் ஓவியமே ஆடுக. அழகிய கல்யாண சுந்தரியே அம்மானை ஆடி அருளுக. அன்னை மீனாட்சியே அம்மானை ஆடுகவே.
விளரி மிழற்று அழி குழறு குழற்கொடி வீசிய அம்மனை போய் விண்ணில் நிறைத்தெழுவது ககனத்திருமேனி அதானவருக்கு இளநிலவு உமிழ்பரு முத்தின் கோவை எடுத்தவர் திருமார்புக்கு இடுவ கடுப்பவும் அப்பரிசே பல மணியினியற்றியிடும் வளரொளி விம்மிய அம்மனை செல்வது வானவில்லொத்திடவும் மனன் நெக்குருக ஆனந்தமடுத்த திருத்தொண்டர்க்கு அளிகனிய திருவருள் கனியம் கனியாடுக அம்மனையே. அழகு தழைந்த கல்யாண சவுந்தரி ஆடுக அம்மனையே. ஆடுக அம்மனையே.
விளரி எனும் பண்ணில் பாடுவது போல ஒளி எழுப்பியபடி பறந்து திரியும் வண்டுகள் மொய்க்கும் கூந்தலை உடையவளே, வானத்தை திருமேனியாக கொண்ட சிவனது திருமார்பில் தொங்கவிட்ட மாலைகள் போல, வான வில்லில் உள்ள அழகிய வண்ணங்கள் போல, அம்மானை பந்து இந்திரனின் வில்லை போல மின்ன உள்ளம் முருக உன்னை தொழும் அடியாருக்காக அம்மானை ஆடு. சிவனது உள்ளத்திற்கு இனிய கல்யாண சுந்தரியே அம்மானை ஆடி அருளுக. அன்னை மீனாட்சியே அம்மானை ஆடுகவே.
கை மலரில் பொலி கதிர் முத்தம்மனை நகை முத்தொளி தோய கண்டவர் நிற்க பிறர் சில செங்கை கமலச்சுடர் கதுவ செம்மணியில் செய்திழைத்தன எனவும் சிற்சிலர் கண்கடையின் செவ்வியை வௌவியபின் கருமணியில் செய்தன கொல் எனவும் தம் மனம் ஒப்ப உரைப்பனமற்றை சமயத்து அமைவு பெறார். தத்தமி நின்று பிதற்றுவ பொருவத்தனி முதல் யாம் என்பார்க்கு அம்மனை யாயவர் தம்மனை யானவள் ஆடுக அம்மனையே. அழகு தழைத்த கல்யாண சவுந்தரி கல்யாண சவுந்தரி ஆடுக அம்மனையே.
நினது பற்கள் முத்தாலானது, திருக்கரங்கள் தாமரை எனவும் கருவிழிகள் கருமணிகளால் ஆனது என தனது மனதின் கற்பனைக்கு ஏற்ப பேசுபவர்களைப் போல தலை செருக்கு என்ற சொல்லுக்கு இலக்கணமாக தாங்களே முதன்மையானவர்கள் என கூறிய தேவர்களுக்கு எல்லாமாக விளங்கிய மகாதேவனின் துணைவியே அம்மானை ஆடு. அழகு தழைக்க விளங்கும் சுந்தரியே அம்மானை ஆடி அருளுக. அன்னை மீனாட்சியே அம்மானை ஆடுகவே.
ஒள்ளொளி மரகதமும் முழு நீலமும் முன் தரளத்திரளும் ஒழுகொளி பொங்க விழைந்திடும் அம்மனை ஒரு மூன்று அடைவில் எடாக்கள் அவிழ்கோதை விசும்புற வீசுவ கண்ணூதல் பால் சலனின் கையில் வளர்ந்த பசுங்கிளியும் வளர்க்காமற் கருங்குயிலும் பிள்ளை வெள்ளோதிமமும் முறை முறையால் பெருகிய காதலை மேல் பேச விடுப்ப கடுப்ப அனைத்தொரு பெடையோடு அரசகனம் அள்ளல் வயல் துயில் மதுரை துறை மகள் மதுரை துறை மகள் ஆடுக அம்மனையே. அழகு தழைத்த கல்யாண கல்யாண சவுந்தரி ஆடுக அம்மனையே, ஆடுக அம்மனையே.
மாணிக்கம் முத்து நீலமணிகளால் அழகு செய்யப்பட்ட அம்மானை பந்தை நீ மும்முறை எடுத்து எறிய அது சமயம் நீ சூடியிருக்கும் மணமிக்க மலர்களில் தேன் உண்ண வண்டுகள் சுழல அமர்ந்திருக்கும் அம்மையே, நின் திருக்கரத்தில் உள்ள பசுங்கிளியும் வளர்ந்த கருங்குயிலும் அழகிய அன்னப்பறவையும் நீ சிவபெருமான் மீது கொண்ட காதல் போல தங்களின் இணை பறவையுடன் காதலில் மயங்கி உறங்கும் பறவைகள் உள்ள மதுரை மாநகரில் உள்ள அழகிய பெண்ணே ஆடுக. இனிய கல்யாண சுந்தரியே அம்மானை ஆடி அருளுக. அன்னை மீனாட்சியே அம்மானை ஆடுகவே.